இந்த வீடியோவில் ஸ்ட்ரிங் ஃபங்க்ஷன்ஸ்லாம் நம்ம பார்க்க போகிறோம். சியில் என்னென்ன ஸ்ட்ரிங் ஃபங்க்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஸ்ட்ரிங் ஃபங்க்ஷன்னா ஒன்றுமே இல்லை, ஸ்ட்ரிங் அப்படின்றது ஒரு லெட்டர். இப்போது வந்து நமக்கு ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு இருக்குல்ல, ஃபங்க்ஷன்ஸ்னு, இதுதான் ஒரு ஸ்ட்ரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்ட்ரிங்கை வச்சு இந்த ஸ்ட்ரிங்கை வச்சு நம்மளால் என்னென்ன ஆப்ரேஷன்ஸ்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே string functions அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் வந்து எஸ்டிஆர் கேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும். எஸ்டிஆர் எஸ்டிஆர் லென்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எஸ் எஸ்டிஆர் சிஎம்பி அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. இது இது மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. இந்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுது அப்படின்னா ஒரு ஸ்பெசிஃபிக் ஆப்ரேஷன் பண்ணதுக்கு யூஸ் ஆகுது. ஜஸ்ட் நான் அந்த எஸ்டிஆர் லென் அப்படின்னு இருக்குல்ல, இந்த ஃபங்க்ஷன் பற்றி என்னன்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எக்ஸாம்பிள் ப்ரோக்ராமோட. ஸோ இதே மாதிரி தான் எல்லா ஸ்ட்ரிங் ஃபங்க்ஷன்ஸுமே ஒர்க் ஆகும். அது அதுக்கான ஸ்பெசிஃபிக் ஒர்க்கை அது பண்ணும். ஸோ நீங்களே படித்தாலே உங்களுக்கு ஈஸியாக புரியும். அதர்வைஸ் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போதைக்கு லென்த்தை மட்டும் பார்க்கலாம். நிறைய டைப்ஸ் இருக்குது, string functions நிறையா இருக்குது. இதெல்லாம் வந்து டிஃபால்ட் ஃபங்க்ஷன்ஸு ஆல்ரெடி க்ரியேட் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டால் மட்டும் போதும். சேவ் ரன் பண்ணி பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு அவுட்புட் வருது என்ன வருதுன்னு. So string geeks for geeks length thirteen, ஓகேவா? ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பார்த்துக்கலாம். ரெண்டு ஹெடர் ஃபைல் யூஸ் பண்ணியிருக்காங்க. மெயின் ஃபங்க்ஷனில் ஒரு அரே எஸ்டிஆர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரே க்ரியேட் பண்ணி அந்த அரேக்கு வந்து கிக்ஸ் ஃபார் கிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வேர்டு கொடுத்துட்டாங்க. அப்புறம் வந்து சைஸ் டி லென்த் அப்படின்றதுல ஸ்டிலைன்ஸ் எஸ்டிஆர் அப்படின்ற இந்த ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதை வந்து அப்படியே பிரிண்ட் பண்ணி காட்டியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்ட்ரிங்கை பிரிண்ட் பண்ணதில் எஸ்டிஆர்னு கொடுத்துட்டாங்க ஸ்ட்ரிங்கை பிரிண்ட் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லென்த்துக்கு வந்து இந்த லென்த் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த எஸ்டிஆர் லென்த் எஸ்டிஆர் அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னா இது ஒரு ஃபங்க்ஷனு. ஸோ இந்த எஸ்டிஆர் வேரியபிளில் இந்த வேரியபிளுடைய லென்த் என்ன அப்படின்றத இது எடுத்துக்கும். இது எடுத்து எடுத்துகிட்டு போயிட்டு இந்த லென்த் அப்படின்ற வேரியபிளில் நமக்கு வந்து ஸ்டோர் பண்ணிடும். ஸோ அதை தான் இங்கே லென்த் அப்படின்றதெல்லாம் நமக்கு பிரிண்ட் பண்ணி காட்டியிருக்காங்க. இதுதான் இந்த ஃபங்க்ஷனு. ஸோ இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த எஸ்டிஆர் லென் அப்படின்ற இந்த ஃபங்க்ஷன் தான். ஸோ இதுதான் லென்த்து கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபங்க்ஷனு. இதே மாதிரி நிறையா இருக்கும் காப்பி பண்ணுறதுக்கு, அப்புறம் வந்து எதனா வேல்யூஸை வந்து ஃபிட் பண்ணி எடுக்கிறதுக்கு, அந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் என்ன ProgrammingLanguage படித்தாலும் இந்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கும். ஸோ பைனரி கோடை டு டிஜிட்டலாக மாற்றுறது, டிஜிட்டலை டு பைனரியாக மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபங்க்ஷன்ஸ். நீங்கள் பைத்தான்லாம் படிக்க போனீங்க அப்படின்னா நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும் இந்த மாதிரி ஸ்ட்ரிங் ஃபங்க்ஷன்ஸு. ஸோ இதுதான் ஸ்ட்ரிங் ஃபங்க்ஷன்ஸு. ஸோ பேசிக்காக நான் உங்களுக்கு எல்லாமே லைட் லைட்டாக சொல்லிட்டு போகிறேன். ஸோ இனிமேல் நம்ம ப்ராஜெக்ட் பண்ணும்போது இது எல்லாத்தையுமே டீட்டெயில்ஸாக பார்ப்போம், கண்டிப்பாக பார்ப்போம்.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் வீடியோஸ் தான் அந்த மாதிரி சில டாபிக்ஸ் மட்டும் இருக்குது. அது மட்டும் நான் ஓவராலாக சொல்லிவிட்டு நெக்ஸ்ட் நம்ம டேரெக்டாக ப்ராஜெக்ட்குள்ளே போயிடுவோம். அந்த ப்ராஜெக்ட் முடிச்சோடனே உங்களுக்கு இன்டர்வியூ கொஷின்ஸுமே நான் ஃப்ரீயாக கொடுத்துருவேன். ஸோ எண்ட் ஆஃப் the கோர்ஸில் உங்களுக்கு சர்டிஃபிகேட்டுமே நம்ம கொடுப்போம், ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு சர்டிஃபிகேட்டுமே கிடைக்கும். பட் அதுக்கு வந்து நீங்கள் அசைன்மெண்ட் முடிக்கிற மாதிரி இருக்கும். அசைன்மெண்ட் முடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக சர்டிஃபிகேட் கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம்.